இதுவும் ஒரு அற்புதமான பாடல் தான். அற்புதமான பாடலோட இந்த தினமும் உங்களுக்கு அற்புதமான அமையப்பெற வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். God bless you all.
தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒளியில் ஜதியில் எனது தில்லானா. தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒளியில் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இருந்தது என் பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. இருதயம் அடிக்கடி இருந்தது என் பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. ஸ்ருதியும் லயமும் ஒன்று சேர தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒளியில் ஜதியில் எனது தில்லானா. தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒளியில் ஜதியில் எனது தில்லானா. உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்பு கொண்ட பயணம், அது முடியும் போது தொடங்கும், நீ தொடங்கும் போது முடியும். உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்பு கொண்ட பயணம், அது முடியும் போது தொடங்கும், நீ தொடங்கும் போது முடியும். மனிதன் தினமும் மலையில் அலையும் குமிழி, தெரிந்தும் தெரிந்தும் மனமே கலங்காதிருனே. மனிதன் தினமும் மலையில் அலையும் குமிழி, தெரிந்தும் தெரிந்தும் மனமே லலலா லலலா. காலமெங்கு தப்பவில்லை, யார் மீதும் தப்பு இல்லை, கால்கள் போன பாதை எந்த எல்லை. தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதயம் பொலியும் ஜனிதில் எனது தில்லானா. தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒளியில் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இருந்தது தருகிறோம் தருகிறோம் தருகிறோம், என் கதை எழுதிட மறுக்குது ஆ. ஸ்ருதியும் லயமும் ஒன்று சேர தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதயம் ஒளியும் ஜதியில் எனது தில்லானா. பழைய ராகம் மறந்து நீ பறந்ததென்ன பிரிந்து, இரவு தோறும் அழுது என் இரண்டு கண்ணும் பழுது. பழைய ராகம் மறந்து நீ பறந்ததென்ன பிரிந்து, இரவு தோறும் அழுது என் இரண்டு கண்ணும் பழுது. இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடம் நானே. இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடம் நானே. பாவம் உண்டு பாவமில்லை, வாழ்க்கையோடு கோபமில்லை, காதல் என்னை காதலிக்கவில்லை.
தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதயம் ஒலியில் ஜதியில் எனது தில்லானா. தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதய ஒலியில் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இருந்தது என் பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. இருதயம் அடிக்கடி இருந்தது என் பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. ஸ்ருதியும் லயமும் ஒன்று சேர தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதயம் புலியும் ஜதியில் எனது தில்லானா. ஆ, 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 தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதயம் ஒலியில் ஜதியில் எனது தில்லானா. தகிட ததிமி தகிட ததிமி தந்தானா, இதயம் ஒலியில் ஜதியில் எனது தில்லானா.